காலச்சுவடு இந்த 30 ஆண்டுகளை வெளியிட்ட பல்வேறு நூல்களில் நம்பர் 1 அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு புளிய மரத்தின் கதை, சுந்தர ராமசாமி எழுதின நூல். உலகத்தில் ஹீப்ரு உட்பட பல்வேறு மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல் அது. அந்த நூல் வந்து 1,00,000 பிரதிகளுக்கு மேலே விற்று இன்றளவிலும் பெஸ்ட் செல்லர், சிறந்த விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு நூலாக அது இருக்குது இன்றளவிலும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து 20 புக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டு வாங்கிட்டு போகிற அளவுக்கு அந்த நூலுக்கான மரியாதை இருக்குது. ஒரு ரியல் கிளாசிக், மாடர்ன் கிளாசிக் ஒர்க்குன்னு சொல்லலாம் அதை. மொழிபெயர்ப்பில் பார்த்தீங்கன்னா கிழவனும் கடலும்ன்றது ரொம்ப வெற்றிகரமான ஒரு நூல் அது. அதே மாதிரி பல்வேறு பல ஆயிரக்கணக்கான பிரதிகள் விற்பனையான புக்கு. இன்னும் பல பேர் கூட அதுக்கு வந்து மொழிபெயர்ப்பு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இங்கே எம்எஸ் பண்ணின மொழிபெயர்ப்பு இருக்கு இல்லையா, எம் சிவசுப்பிரமணியன் அவர் பண்ண மொழிபெயர்ப்புக்கு இன்னும் அந்த மொழிபெயர்ப்பு நூலுக்கு இன்னும் கூட வேல்யூ இருக்குது.
அது எல்லாருக்குமே தெரிந்த ஆன்சர் தான். அறம் தான் வந்து இது வரைக்கும் போட்டதுலேயே பெரிய செல்லிங் பெஸ்ட் செல்லர். ஆனால் அறத்துக்கு அடுத்த பெஸ்ட் செல்லர் அப்படின்னு சொல்லணும்னா ஆலம், குமரி துறைவி, இது ரெண்டும். அறம் வந்து இது வரைக்கும் எங்கள் கிட்ட வந்ததுக்கப்புறமே அதாவது 2-3 எடிஷன்ஸ் போயிடுச்சு. எல்லாமே 1000 2000 அந்த மாதிரி காப்பீஸ் போட்டது. எக்ஸாக்ட் நம்பர்ஸ் எனக்கு தெரியல. ஆனால் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து 50,000 காப்பீஸ் கிட்ட போயிருக்கலாம். அவ்வளோ பெஸ்ட் செல்லர் அது. எல்லாருமே அறம் வழியாக தான் ஜெயமோகனுக்குள்ளே வராங்க.
கிழக்கு பதிப்பகம் ஆரம்பித்து அடுத்த மாதத்தோடு 20 ஆண்டுகள் முடிய போகிறது. பிப்ரவரி மாதத்தில் 18ஆம் தேதி நம்ம கணக்குப்படி, ரெஜிஸ்ட்ரேஷன் படி. இப்போ இந்த 20 ஆண்டுகளில் மிக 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 அதிகமாக விற்ற புத்தகம் என்றால் சோமவள்ளியப்பன் எழுதிய அல்ல அல்ல பணம் 1. முதல்ல அதுக்கு அல்ல அல்ல பணம் 1 என்று பெயர் வைக்கல, அல்ல அல்ல பணம் என்பதுதான் அது வந்து ஸ்டாக் மார்க்கெட் பங்குச்சந்தை சம்பந்தமாக எழுதப்பட்ட ஒரு மிக மிக அடிப்படையான ஒரு புத்தகம். அதைத் தொடர்ந்து சோமவள்ளியப்பன் அதன் வேறு பல கூறுகளையெல்லாம் தன்னுடைய புத்தகத்தில் அவர் கொண்டு வந்து விட்டார். அல்ல அல்ல பணம் 2, 3, அதுக்கெல்லாம் வெவ்வேறு பெயர்கள் உண்டு. Technical analysis, fundamental analysis, portfolio, SIP, இப்படி என்னென்னவோலாம் அதில் தங்கத்தில் முதலீடு அப்படின்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக முதலீட்டின் பல்வேறு கூறுகளை அவர் பல்வேறு புத்தகங்களாக கொண்டு வந்து விட்டார். ஆனால் இதில் மிக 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 அதிகமாக விற்றது என்றால் அது அல்ல அல்ல பணம் புத்தகம்தான். சரியான ஒரு எண்ணிக்கை சொல்ல வேண்டுமென்றால் அது மட்டுமே கிட்டத்தட்ட 1,00,000 பிரதிகள் வரைக்கும் அல்லது அதை தாண்டி கூட விற்றிருக்கும். அதை தவிர ஒட்டுமொத்தமாக அல்ல அல்ல பணம் சீரீஸ் 1லிருந்து 10, 10வது இப்பொழுதுதான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அவற்றை எல்லாம் சேர்த்து பார்த்தால் அவை இதில் 2, 3 எல்லாம் ஒன்றை விட குறைவாக, இரண்டை விட குறைவாக 3 அப்படி தான் இருக்குது. நாளடைவில் அவையும் அதிகமாக விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ நிச்சயமாக இவை எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 3 லட்சம் பிரதிகளுக்கு மேல் இந்த அல்ல பணம்ங்கிற இந்த ஒரு தொடர் புத்தக வரிசை விட்டிருக்கும் என்று நான் இப்பொழுது கணிக்கிறேன். நம்மகிட்ட ரொம்ப அக்யூரேட் டேட்டாவே இருக்குது. இதை தவிர பல்வேறு காலகட்டங்களில் நமக்கு மிக மிக பெரிய அளவுக்கு விற்பனையான புத்தகங்கள் இருக்கின்றன. மதன் எழுதிய கிமு கிபி நமக்கு வந்து நிறைய விற்ற புத்தகத்தில் இரண்டாவதாக வரும். இந்த அல்ல பணத்துக்கு பிறகாக அது வரும். அதற்கு காரணம் உண்டு. நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி, இந்த கவுன் பனேகா கரோட்பதியுடைய தமிழ் வெர்ஷனில் ஒரு கேள்வியாக அது வந்தது. ஒரு 7-8 வருடத்துக்கு முன்னாடி இருக்கலாம், 9 வருடம் கூட ஆகியிருக்கலாம்னு நினைக்கிறேன். அதில் மதன் எழுதிய புத்தகம் இது அப்படின்னு அந்த 4 சாய்ஸில் ஒன்றாக அது வந்தது. அந்த சமயத்தில் அது எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. வெறும் 12 மாதத்தில் அது கிட்டத்தட்ட 23,000 பிரதிகளுக்கு மேல் விட்டுறது. 23,000 25,000 பிரதிகளுக்கு மேல் விட்டுறது. அதற்கு பிறகு அதுக்கு திருப்பி டேப்பர் ஆயிடுச்சு. அது தொடர்ந்து நன்றாக விற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் அது.
இன் டேர்ம்ஸ் ஆஃப் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா வாசிப்பது எப்படி தான். இது வரைக்கும் ஒரு 14,000 காப்பி விற்றுருக்கோம். 3 இயர்ஸ் 14,000 காப்பி விற்றுருக்கோம். இன்னும் விற்கிது.
2003 தொடங்கப்பட்ட உயிர்மை இப்போ 2025 23வது வருடத்தில் இருக்குது. இது வரைக்கும் 1000க்கு மேற்பட்ட தலைப்புகளில் வந்து புத்தகங்கள் வெளியிட்டிருக்கோம். அதில் இது வரைக்கும் வந்ததிலே அதிகபட்சமாக எடுத்த புக் வந்து சுஜாதா சார் எழுதி வந்து திரைக்கதை எழுதுவது எப்படிங்கிற புத்தகம் தான். முதல் பதிப்பு வந்து 2005 வந்தது. இப்போ டிசம்பர் 2024 அதோட 8வது பதிப்பு வந்திருக்கு.
நேரம் நல்ல நேரம் என்கிற இந்த நூல், நம்பினால் நம்புங்கள், நம்பாவிட்டால் விட்டுவிடுங்கள். 4 லட்சம் பிரதிகள் இதுவரைக்கும் விற்பனையாகி இருக்கின்றன. இதுவரை தமிழகத்திலே 4 லட்சம் பிரதிகள் விற்பனையான புத்தகங்கள் எத்தனை என்று நீங்கள் எண்ணி பார்த்தால் அப்படியே விரல் விட்டு எண்ணி விடலாம். துணிமே துணை என்கிற ஒரு நூல், தந்தையாருடைய நூல்தான் இதுவரை 24 பதிப்புகளை கண்டிருக்கின்றன. ஆனால் ஆத்தர் என்று இல்லாமல் பிரபலமானவர்களை விலாசங்கள் என்கிற இந்த நூல் 35 பதிப்புகளை கண்டிருக்கிறது. வெறும் முகவரிகளை மட்டுமே கொண்ட இந்த நூலை 35 முறை மீண்டும் அச்சிட முடியும் என்று சொன்னால் உண்மையிலே இது வரவேற்க தகுந்த இதல்லவா? You name it, we have it என்று சொல்வார்களே. தமிழகத்தினுடைய அனைத்து பிரபலங்களையும் நீங்கள் சொல்லுங்கள், அவங்க இதில் இருப்பார்கள். விலாசத்தோடு, தொலைபேசி எண்களோடு, கைபேசி எண்களோடு எல்லாமே அதில் இருக்கின்றன. அந்த வகையில் இதை ஒரு சிறந்த அதிகமாக விற்பனையான நூல்களில் இதுவும் ஒன்றாக சொல்லலாம். 35 பதிப்புகள் கண்டுச்சுன்னா 35,000 பிரதிகள் விற்பனையாகின. ஒரு விலாச நூல் 35,000 பிரதிகள் இருக்குதுன்னா பெரிய விஷயம் தமிழ்நாட்டில்.
3000 நூல்களை விற்பதற்கு அவ்வளவு துன்பப்பட வேண்டியிருக்கு தமிழ் பதிப்பாளர்கள் எல்லாம். எனவே அந்த வகையில் நல்ல வரவேற்பை பெற்ற நூல் அது.
துப்பட்டா போடுங்க தோழி அப்படின்றது வந்து எங்களுடைய பெஸ்ட் செல்லர் புக்காக வந்து இருந்திருக்கு. கடந்த 2 ஆண்டுகளாக இது வரைக்கும் வந்து 8000 காப்பி கிட்ட இந்த புத்தகத்தை நாங்கள் வந்து வித்திருக்கிறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நூலை விரும்பி வாங்கினது அப்படின்றது கல்லூரி மாணவ மாணவிகளாகத்தான் இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கல்லூரிகள்லையும் பள்ளிகளையும் இந்த புத்தகத்தை வந்து பரவலாக நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம். கடந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் இந்த புத்தகத்தை பற்றி பேச போய் சில மாணவிகள் அவங்களுடைய துப்பட்டாவை வந்து ஒரு மேலே மாடியிலிருந்து வந்து கழட்டி வீசி அது வந்து ஒரு நேஷனல் ஹெட்லைன்ஸாக வந்து மாறுச்சு. அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு புத்தகமாக இந்த புத்தகம் இருக்குது.
ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்கன்ற இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட 3 பார்ட்டாக வந்திருக்கு. அதில் முதல் பாகம் வந்து 5 லட்சம் காப்பிக்கு மேலே விற்றுருக்கு. இங்கிலீஷில் அந்த புக்கு டிரான்ஸ்லேட் ஆகி ஒரு 50,000 காப்பிக்கு மேலே விற்றுருக்கு. தொடர்ந்து அவர் எழுதின 4 புத்தகங்கள் எப்பயுமே அது வந்து ஒரு டாப் செல்லர் அவரோட புத்தகங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா தென்கச்சி சுவாமிநாதனோட சிறகை விரிப்போம், அவரோட புத்தகமும் தென்கட்சியோட வாசகர்கள் இன்று ஒரு தகவல் அவரோட குரலை கேட்டவங்க வந்து அவரை பார்க்காதவங்களுக்கு கூட அவரோட குரல் பரிச்சயமாக இருக்கும். அவர் நான்லாம் வந்து அவர் பேச்சை கேட்குறதுக்கானே காலைல எந்திரிக்கிற ஆள். அவர் ரேடியோவில் ஆன் பண்ணி தான் எழுப்புவாங்க. அந்த மாதிரி இன்னும் கூட அவர் ஜென்ரேஷனே தாண்டிருச்சு, இருந்தாலும் கூட அவரோட புத்தகங்கள்லாம் வாங்குறாங்கன்றது ஒரு ஆச்சரியமான விஷயம்.
யூடியூப் சேனலில் கோபிநாத் சார் அவர்களும் அரவிந்த் சாமி அவர்களும் இது சம்பந்தமான ஒரு சிறு உரையாடல் நிகழ்ந்தது. அந்த உரையாடலுக்கு பின்னர் இந்த புத்தகத்தின் விற்பனை பல மடங்கு அதிகரித்துள்ளது. 2.5 லட்சம் பிரதிகளுக்கு மேல் விற்று கொண்டிருக்கிறது. இன்னும் 2020இல் இந்த புத்தகம் வெளியிடப்பட்ட போது பரவலான நல்ல வரவேற்பை பெற்றிருந்த போதிலும் அந்த புத்தகம் அப்பொழுது சுமார் 1 லட்சம் பிரதிகள் அந்த அளவில் தான் விற்று கொண்டிருந்தது. இந்த பேட்டிக்கு பின்னர் இதனுடைய தாக்கம், யூடியூபினுடைய தாக்கம் மிக மிக அதிகமாக எல்லா மக்களிடம் சென்றடைந்ததனால் இந்த புத்தகம் இன்று வரையில் நம்பர் 1 பொசிஷனில் எல்லா இடங்களிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த புத்தகம் அதற்கு பின்னர் 2.5 லட்சம் பிரதிகளுக்கு மேல் விற்று கொண்டிருக்கிறது, சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது.
வானம் பதிப்பகம் வந்து 2016 துவங்கினோம். அப்போ வந்து முதல்ல வந்து 2016 மாயக்கண்ணாடி புத்தகத்தை தான் முதல்ல வெளியிட்டோம். அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 10,000 பிரதிகளை தாண்டி விற்பனை ஆகிட்டு இருக்கு. குழந்தைகளுக்கு வந்து இதில் உள்ள கதைகளும் பிடிக்கும். ஒருவேளை கண்ணாடி இருக்கிறதுனாலையும் இந்த புத்தகத்தை பிடிச்சிருக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஆனால் 10,000 பிரதிகளை தாண்டி விற்பனை ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் நம்பர் 1 புத்தகமாக இருக்கிறது மாயக்கண்ணாடி புத்தகம் தான்.
நீலம் பதிப்பகம் தொடங்கி ஏறத்தாழ 5 ஆண்டுகள் ஆகுது. இந்த 5 ஆண்டுகளில் நாங்கள் முதன் முதலாக வெளியிட்ட புத்தகங்களில் இதுவும் ஒன்று. மொத்தமாக முதல் தடவை வந்து வெளியிடும்போது 5 புத்தகம் வெளியிட்டோம். அந்த 5 புத்தகங்களில் இதுவும் ஒன்று. எங்களுடைய இதுவரைக்கும் இந்த 5 ஆண்டுகளில் வந்து அம்பேத்கர் முன்னுரைகள் இந்த புத்தகத்தை வந்து தொகுத்தவர் வந்து எழுத்தாளர், நீலம் இதழின் பொறுப்பாசிரியர், எங்களுடைய பதிப்பகத்தின் பொறுப்பாசிரியர் வாசுகி பாஸ்கர் தான் இந்த புத்தகத்தை வந்து தொகுத்திருக்காரு. இந்த புத்தகம் வந்து இப்போ வரைக்கும் ஒரு 4000 காப்பி இப்போ வந்து சேலாயிருக்கு. இந்த புக் ஃபேரில் எவ்வளோ ஆயிருக்குன்றது நாங்கள் இன்னும் கணக்கு பண்ணல. இந்த புத்தகம் வந்து என்னென்னா, இது வரைக்கும் அம்பேத்கர் எழுதின கட்டுரைகள், நூல்கள், இதோட முன்னுரை என்னென்னலாம் எழுதியிருக்காரு, ப்ரிஃபேஸ் என்னென்னலாம் எழுதியிருக்காருன்றதை தொகுத்திருக்காரு. இந்த ப்ரிஃபேஸை தொகுத்து பார்ப்பதின் வழியாக ஒரு புத்தகம் எழுதி முடித்த பிறகு அம்பேத்கர் என்னென்னலாம் வந்து அதில் பேசப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து சாரமாக சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் அம்பேத்கரின் சிந்தனை தளம் எப்படியா இருக்குது, அவர் எதெல்லாம் வந்து குறிப்பாக அவருடைய ஃபுட் நோட்டாக இருக்கட்டும் அல்லது அவருடைய பிப்ளியோகிராஃபியாக இருக்கட்டும், எவ்வளோ ஒரு பறந்து விரிந்ததாக இருக்குது, அவருடைய அறிவு மேதமை என்னவெல்லாம் இருக்குன்றதை வந்து நம்ம வந்து இந்த முன்னுரையிலே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தகம் வந்து 4000 காப்பி இது வரைக்கும் போயிருக்கு சார்.
பெஸ்ட் செல்லரில் நம்பர் 1 பெஸ்ட் செல்லர் இது அப்படின்னா இந்த நூல் தான். ஒரு வண்ணதாசனுடைய ஒரு சிறு இசை என்கிற இந்த நூல் தான் எண்ணிக்கையின் அடிப்படையில் நம்பர் 1 பெஸ்ட் செல்லர். இதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த புத்தகத்திற்கு தான் வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டது. 10,000 பிரதிகளுக்கு மேல் விற்பனையான நூல் இது. அவருக்கான ஒரு எழுத்து, அவருக்கான ஒரு பாப்புலாரிட்டிங்கிறது ப்ளஸ் சாகித்ய அகாடமி விருது, இது இரண்டும் இணைந்ததன் காரணமாக இது 10,000 பிரதிகளுக்கு மேல் இந்த புத்தகம் போயிருக்கு. சரி, எந்த விதமான விருதுகளோ வேறு விதமான இதோ இல்லாமல் இன்னொரு நூலை நான் சொல்லணும். மேன் சர்ச் ஃபார் மீனிங்னு ஆங்கிலத்தில் வந்த புத்தகத்தினுடைய தமிழாக்கம் மனிதனின் தேடல், விக்டர் பிராங்கிலுடைய புத்தகம் வாழ்வின் அர்த்தம் மனிதனின் தேடல் அப்படிங்கிற புத்தகம். ஹிட்லருடைய வதை முகாமில் இருந்த தப்பி பிழைத்த ஒருவருடைய ஒர்க் அது. உலகத்தினுடைய எல்லா மொழிகள்லையும் அந்த புத்தகம் மொழிபெயர்க்கப்பட்டு இருக்குது. தமிழில் கடந்த 10 வருடமாக தொடர்ந்து அச்சில் இருந்து கொண்டிருக்கு.